அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ரொம்ப தரமான சம்பவம் பார்த்துடலாம். இந்த சமீபத்தில் அங்கிள்ன்ற வார்த்தை ரொம்ப ஃபெமிலியராக பேசப்பட்டதில்லை. ஒரு ஒரு பிரதமர் அங்கிள்ன்ற ஒரு வார்த்தையை சொன்னதுக்காக தனது பதவியை இழக்கிறார். பெரிய விஷயம் இல்லை. சரி, ஓகே, அதை பற்றி நம்ம மிக முக்கியமான அளவுக்கு பேசிட்டு அப்படியே இங்கே நம்முடைய பொருளாதார ஸ்திரத்தன்மை ரொம்ப கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. டாலர் மதிப்பு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான வீழ்ச்சி. நம்ம அனுப்பப்பட்ட பதப்படுத்தப்பட்ட கடல் மீன்கள்லாம் திருப்பி அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பூரில் வேலை இழந்துட்டாங்க. என்ன செய்து கொண்டிருக்கிறது அரசாங்கம்? அடியோடு படுத்துட்டோம், அவ்வளோதான், இனி இந்தியாவே முடிஞ்சு எல்லாம் போர்வையை போத்துட்டு அவங்கவுங்க மறுபடியும் பழைய காலத்துக்கு போக வேண்டியதான்ற மாதிரிலாம் அங்கே ஊடகங்கள் பயங்கரமாக எழுதிட்டு இருக்காங்கல்ல. அதெல்லாம் நிஜமாவே உண்மைதானா? நம்பலாமா? இல்லை பெரிய அளவுக்கான சம்பவங்கள் என்ன? தொடர்ந்து தனிநபர் நன்மைக்காக ஈடுபட்டு கொண்டே இருக்கின்ற மாதிரி அடுத்தடுத்த விமர்சனங்கள் வரதையும் தாண்டி இருக்கிற உண்மை நிலவரம் என்ன, அதை பற்றி நம்ம பேசலாம். விமர்சனங்கள்லாம் அப்படி ஓரமாக வச்சுட்டு, ஏன்னா அவங்கவுங்க அரசியலுக்கு பயன்படுத்துவாங்க, பட் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், உக்ரைன் எடுத்த முடிவுக்கு இன்றைக்கி ஐரோப்பாலாம் வேறு மாதிரி ஒரு பிளானு. அந்த பிளானை கேட்டால் நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அதனால் அந்த ஷாக்கோடு நம்ம டைரெக்டாக தகவலுக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். அங்கிள் என்ற வார்த்தை தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபெமிலியரான வார்த்தை ஆயிடுச்சு இல்லை. குறிப்பாக விஜய் அவர்கள் தனது மாநாட்டில் அங்கிள்ன்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டதுக்கப்புறம் பல விதமான விமர்சனங்கள், எதிர்ப்புகள். அதனால் நீங்கள் அந்த ஃபெமிலியரான வார்த்தையை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. சரி, நம்ம ரொம்ப டெப்த்தாக அதுக்குள்ளே போக வேண்டாம். அது அவங்கவுங்க சமாச்சாரங்கள், அது அவங்கவுங்க எதிர்ப்புகள், அவங்கவுங்க ஆதரவுகள், அப்படி அப்படி ஓரமாக வச்சுட்டு அந்த சேம் வார்த்தை அங்கிள்ன்ற ஒரு ஒற்றை வார்த்தை கூறியதுனால ஒருத்தர் பிரம் பிரதமர் பதவியை இழந்திருக்கிறார் அப்படின்னா அது பெரிய விஷயம் இல்லை. எங்கே அப்படின்னா தாய்லாந்து. தாய்லாந்து அப்படின்னோடனே உங்கள் மனசுக்குள்ளே என்ன வரணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாளைக்கு முன்பு தாய்லாந்தும் கம்போடியாவும் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டாங்க. பயங்கரமான ஒரு சண்டை. அமெரிக்கா ஓடி வந்து நான் பேச்சுவார்த்தைலாம் நடத்துகிறேன்னு சொன்னாங்க. அப்போ கூட தாய்லாந்துக்கு வந்து அமெரிக்கா என்ன தான் உதவி பண்ணாலும் கொஞ்சம் அமெரிக்கா பேச்சு சரியாக தாய்லாந்து கேட்கலன்ற ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. அப்போ உங்களுக்கு ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த தாய்லாந்தினுடைய அப்போது இருக்கக்கூடிய பிரதமர் சினவெட்ரா, முப்பத்தி ஏழு வயசு தான் அவங்க. அவங்க கொஞ்சம் அமெரிக்கா பேச்சை கேட்காம சீனாவுடன் நெருங்கி இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் டேஞ்சர் கொடுக்குறாங்க. இருந்தாலும் தற்கால பிரதமராக இருக்கிறான்ற மாதிரி சொன்னல. சரி, அந்த பேச்சுவார்த்தை நடத்தும் போது எந்த பேச்சுவார்த்தை, அந்த தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் பேச்சுவார்த்தை நடத்தும் போது சினவெட்ரா அவர்கள், தாய்லாந்துடைய பிரதமர் சினவெட்ரா அவர்கள் ஃபோனில் உரையாடி இருக்காங்க. அந்த உரையாடல் வரும்போது, அங்கிள் நான் பார்த்துக்கிறேன் அங்கிள், ஒன்றும் பிரச்சனை இல்லை அங்கிள், கொஞ்சம் நம்ம சமாதானமாக போகலான்ற மாதிரியும், இதற்கு முன்பு இந்த வாருக்கு முன்பு ஒரு தடவை பேசியிருந்தாங்களாம். அப்பயும் அவங்கள வந்து அங்கிள்னு கூப்பிட்டாங்களாம்.
அது எப்படி நீங்கள் எதிரி நாட்டு ஒரு பிரதமரை போயிட்டு நீங்கள் அங்கிள்னு கூப்பிடலாமா? ம் இல்லை கூப்பிடலாமா? அவர் பதவிக்கேற்ற ஒரு மரியாதை வேண்டாம். இல்லை அவர் எதிரியாக இருக்கிறாரு, அவரை போயிட்டு நீங்கள் இப்படி அங்கிள் அங்கிள்னு கூப்பிட்டா என்ன உங்கள் மாமாவா அவர்? இல்லை நான் கேட்குறேன் உங்கள் மாமாவா அப்படின்னு பெரிய ஒரு போராட்டங்க தாய்லாந்துக்குள்ளார. அதனால் என்ன பண்ணுறாங்க, வழக்கு தொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் இன்னொரு குறிப்புங்க, இது இப்போ நடந்த உரையாடல் இல்லை, இதற்கு முன்பு இதே மாதிரி தாய்லாந்து கம்போடியா நடந்த உரையாடலும் இப்போ நடந்த உரையாடலும் ரெண்டும் ஒன்றா கம்பைன் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அதுவும் கூடுதல் சிறப்பு அம்சமாக சொல்லலாம். இப்போ அதனால் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, தலையிட்டு டிஸ்மிஸ் பண்ணுங்கள், எதிரி நாடுகள்லாம் அங்கிள்னு கூப்பிடவே கூடாது, பதவி விலகுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் சரி ஓகே நான் கோர்ட்டோட தீர்ப்பை மதிக்கிறேன், ஆனால் தாய்நாடு மக்களுக்காக நான் வந்து என்றைக்குமே உழைக்கிறேன், தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. முப்பத்தேழு வயசில் ரொம்ப இளம் வயசில் அவங்க பிரதமர் அப்படின்னு உடனே ரொம்ப கஷ்டப்பட்டு பதவிக்கு வந்தாங்கன்னா, ஆக்சுவலாக அவங்க ஃபேமிலியே அவங்க அவங்க அப்பா ஏற்கனவே பிரதமராக இருந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கட்சியில் ஜாயின் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கட்சியோட தலைவர் ஆகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரதமர் பதவி வகிக்கிறார். ஸோ சிம்பிள், நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் நம்ம அதுக்குன்னு இவங்க அப்படியே முப்பத்தி ஏழு வயசில் பிரதமர் ஆனார் அப்படின்னோடனே நம்ம அப்படியே ஓ க பரவாயில்லையே நம்மளும் இந்த மாதிரி உழைச்சா வந்துடலாமே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அதான் பெண் குறிப்பு ஒன்று கொடுத்தேன். இருபத்தி ஒன்றில் அவங்க அப்பா இதே மாதிரி தான் ஒரு விவகாரத்தில் க நீக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆள் இல்லைன்றாங்க, ஆள் அதுக்கப்புறம் இவங்களை கொண்டு வராங்க. இருபத்தொன்னில் கட்சியில் சேர்றாங்க, இருபத்தி மூணில் த தலைமை பொறுப்புக்கு வராங்க, இருபத்தி நாலில் பிரதமராக வராங்கன்றது கூடுதல் தகவல். ஆனால் அமெரிக்காவை எதிர்த்து ரொம்ப ஃபியர்லெஸ்ஸாக கனகச்சிதமாக அம்புகளை எய்தியவர் இவங்க தான் அப்படின்னாங்க. அப்பயே சொன்னாங்க, அமெரிக்கா எதிர்த்து பேசணும் அப்படின்னா அது ஒரு சில சதி வேலைகளை உள்ளே செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த சதி வேலைகள் என்னெல்லாம் அந்த நாடுக்கு எதிராக பண்ண முடியுமோ அது மாதிரி வார்த்தை ஜாலங்களை அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் மூலியமாக பயன்படுத்துவாங்க. இப்போ சமீபத்தில் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ உக்ரைனுடைய வாரு, குறிப்பாக ரஷ்யா தாக்கல் நடத்தினா இந்தியாவுடைய வார் அப்படின்னு பயன்படுத்துறதும், தனிப்பட்ட இரண்டு நபர்களின் நலனுக்காக ஒட்டுமொத்த இந்தியாவை அடமானம் வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பத்திரிகைகளும் அவங்க அமெரிக்காவும் வார்த்தையை பிரயோகிச்சிருக்காங்க. தொடர்ந்து இது மாதிரி மக்களுடைய நலனையும் புறக்கணித்து விட்டு ஆயில் வாங்குறதுனால தான் இந்தியா பாதிக்கப்படுதுன்ற மாதிரிலாம் நிறைய இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய பாயிண்ட் பாயிண்ட்டாக எடுத்து கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி இன்னொரு சம்பவம் கூட வந்தது. என்ன சம்பவம் அப்படின்னா, இங்கே பார்க்குறீங்கல்ல, ஐநூறு டன் கடல் உணவுகள் ஐம்பது பர்சன்ட் வரி விதிக்கிறதுனால இங்கிருந்து ஒரு அறுபது கண்டெய்னர் லாரி போயிருக்குங்க. போயிட்டு முக்கால்வாசி தொலைவு அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, நீங்கள் வந்து திரும்பி போங்க, வரி ஏற்றிட்டாங்க, நாங்கள்லாம் வாங்கிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக அனுப்பிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம இது இரண்டு காரணங்களாக பிரிச்சிடலாம். நம்ம இப்போ உணவுப் பொருள் பாதிக்கு மேலே கொண்டு போயிட்டாங்க, ஐம்பது பர்சன்ட் வரி ஏற்றிட்டாங்க அப்படின்னா ஒன்று இங்கேருந்து அனுப்புனவங்க பேச்சுவார்த்தை நடத்தி திருப்பி வந்தால் லாஸ் இல்லை, திருப்பி வந்தால் லாஸ், அதனால் பரவாயில்லைங்க அந்த வரி ஏற்றுறத விட நாங்கள் விலையை குறைச்சி கூட கொடுக்குறோம் அப்படின்னு தான் அவங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி திருப்பி வந்தால் அந்த உணவுப் பொருள் வந்து கெடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? இப்போ திரும்பி ரிட்டர்ன் வந்து சேர்றதுக்குள்ளே, ஏன்னா அங்கே போயிட்டு ரீச் ஆகிட்டு அதை உடனே ஃப்ரீசருக்குள்ளே மாற்றணும், அவ்வளோ நாள் வந்து ஹோல்டு பண்ண முடியுமா அப்படின்றது இன்னொரு கேள்வி. சரி, இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் என்னமே எழுத ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஆல்மோஸ்ட் காலி, ஐநூறு டன்னுக்கு மேலே காலி, இனி மீனவர்களின் வாழ்வாதாரம் அவுட்டு, ஏற்றுமதி ஆள் அனுப்பணம் எல்லாமே தலையில் துண்டு போட்டு உட்கார போகிறாங்க, அச்சா போச்சா ஹொச்சான்றாங்க. சரி, ஒரு வாழ்க்கையில் யதார்த்தமான ஒரு சம்பவம். இதை நான் எப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நேற்று உங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்னேன், எம்எஸ்எம்ஐயில் போயிட்டு நான் இந்த ஏற்றுமதி இறக்குமதி பற்றி ஒரு டீட்டெயிலான கிளாஸ் ஒரு அஞ்சு நாள் நான் அட்டன் பண்ணேன். அதில் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் பேசிக்காக அப்படின்னா, இந்த மாதிரி கடல் உணவுகள்லேருந்து மரைனில் அனுப்பப்படுகிற எந்த ஒரு உணவாக இருந்தாலும் அரசாங்கம் என்ன சொல்லும் அப்படின்னா, கம்பல்சரி அவங்க இன்சூரன்ஸ் பண்ணணும். இன்சூரன்ஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஏற்றுமதி பண்ணணும். அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் ஏற்றுமதிக்கும் நல்லது. ஏன்னா மற்ற பிஸ்னஸ் மாதிரி கிடையாது. ஒட்டுமொத்தமாக திடீர்னு ஒரு புயல் வருது, கடல் டேமேஜ் ஆகுது, கப்பல் மூழ்கி போச்சு அப்படின்னா அவங்க வாழ்நாளில் இல்லாத அளவுக்கு ஓட்டாண்டி ஆயிடுவாங்க. அதனால் கம்பல்சரி இன்சூரன்ஸ் பண்ணணும். சரி, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் எந்த நாடு அதிகமாக இருக்குது அப்படின்னா யூகே தாங்க அதிகமாக இருக்குது. அதுவும் ஐரோப்பா சேர்ந்த நிறுவனங்கள் ஃப்ரான்ஸ் அண்ட் யூகே, இவங்க தான் most of the dominate. India கூட கிடையாது. இவங்க தான் பெரும்பாலும் இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க. சரி, நம்ம இன்சூரன்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ தொகை மறுபடியும் கிடைக்கும்னா, நீங்கள் ஒரு கோடி அளவுக்கான பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறேன்னா ரிட்டர்ன் இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஒரு கோடியே பத்து லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஏன்னா எங்கேருந்து ஆட்களை லேபரை வைக்கிறீங்க, அங்கே கொண்டு போய் சேர்த்துறீங்க, எல்லாம் அடிப்படையில் தான். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் பேசிக்காக, இந்த கப்பல் இன்சூரன்ஸ் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. சரி, இவங்க ரிட்டர்ன் வரதுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்குமா? ஏன் இவங்க வந்து குறைச்சி விற்கிறதுக்கு இவங்க வந்து அப்படி ஒரு கண்டிஷனுக்கு வரலன்னா, உங்களுக்கு இந்த ஒரு வர இது சார்ட்டை வந்து காட்டுறேன் நான். இங்கே காட்டில் ஒரு க்ரீன் கலர் மாதிரி வந்து உங்களுக்கு அண்டர்லைன் மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே பாருங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவர் ஆகும்னா, டேமேஜ் அண்ட் லாசஸ், ஏதாவது இடிச்சிருச்சுன்னா, புயலில் சிக்கிடுச்சுனாலும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுத்துருவாங்க. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் இன்சூரன்ஸ் கொடுத்துருவாங்க. அப்புறம் நான் பேமெண்ட்டு, நான் பேமெண்ட் அப்படின்னா ஃபினான்ஷியல் லாசஸ், ஒருத்தர் வந்து அங்கே ஏற்றுமதியை ரிசீவ் பண்ணிக்கிட்டு பையர் ஏதாவது நம்மளை ஏமாற்றிட்டு போனாலும் நம்ம அங்கே இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணிடலாம். அது இல்லாமல் இன்னொன்று என்ன தெரியுங்களா, இப்போ பையர் ஏமாற்றிட்டாங்கன்ற ஒரு வார்த்தைன்னும் போது இப்போ இதே தான் சேம் தான், நம்மக்கிட்ட வாங்குறேன்னு சொல்லிட்டாங்க, கடைசி வரைக்கும் வந்துருச்சு, நாங்கள் குறைச்சி கொடுக்குறோன்னு சொல்லி வாங்கல, ரிட்டர்ன் எடுத்துன்னு போங்கன்ட்டாங்க. அப்போ வந்து நம்மளை பையர் ஏமாற்றிட்டாங்கன்னும் போது இது இந்த இன்சூரன்ஸில் நான் நம்ம நீட்டாக கிளைம் பண்ணிட்டு போயிடலாம். அதனால் இங்கே இவங்க எல்லாருமே நினைக்கிற மாதிரி ஹெவி லாஸ், இந்த அனுப்பினவங்க எல்லாமே தலையில் துண்டு போட்டு உட்கா அவங்களாம் ஜெம் ஜெம்முன்னு இருப்பாங்க. இதை பெரிதுபடுத்துகின்ற ஊடகங்கள் தான் தலையில் துண்டு போட்டு உட்காருவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கெல்லாம் பயங்கரமாக போட்டிருந்தாங்க. கவலைப்படாதீங்க, இது எல்லாமே இன்சூரன்ஸு தான். அவங்களாம் ஒன்றும் சாதாரண ஆளுங்கெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் லேர்ன் பண்ண வரைக்கும், இல்லை அதில் ஏதாவது அப்படிலாம் இல்லைங்க, இது வந்து ரிட்டர்ன் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா கூட இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே ரிட்டர்ன் ரொம்ப கெட்டு போச்சு அப்படின்னா அதுக்கு அவங்க இன்சூரன்ஸ் கொடுத்தே ஆகணும். நிறுவனங்கள், யூகேயை சார்ந்த நிறுவனங்கள் கொடுத்தே ஆகணும். அதனால் கூடுதல் சிறப்பு. ஒரு கண்டிஷன் கிளியர் ஆகிடுச்சா, அதனால் காலையிலேருந்து ஊடகங்கள்லாம் கத்தி கதறிட்டு இருந்தாங்க, முடிஞ்சு வாழ்வாதாரமே முடிஞ்சு போச்சு. நான் இன்னொரு குறிப்புங்க, நூற்றுக்கணக்கான நாடுகள் இருக்குது, அமெரிக்கா மட்டுமே கிடையாது நம்மளுக்கு. அதனால் வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. கொஞ்சம் ஊடகங்களும் எதிர்க்கின்ற நபர்களும் கொஞ்சம் பொறுமை காத்தாங்கன்னா போதும். அதற்காக நம்ம போயிட்டு அடி பண்ணிடணும்லாம் அவசியம் கிடையாது. ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்ன, ஜவுளித்துறையை வந்து கையில் எடுக்கிறாங்க. இப்போ ஜவுளித்துறையை கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நம்ம ஜவுளித்துறையில் மட்டும் ஒரு நூற்றி எழுபத்தி அஞ்சு பில்லியன் டாலர் பக்கம் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. ஏன்னா எல்லாருமே இதே பேசுகிறாங்க. நம்ம நம்ம தமிழக முதல்வர் கூட உடனடியாக மக்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், உடனடியாக நிவர்த்தி கொண்டு வரணும், அவ்வளோதான், எல்லாம் வேலையை விட்டுட்டு போயிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதுலையுமே எவ்வளோ பெரிய மித்து இருக்குது, எவ்வளோ பெரிய அரசியல் உள்ள அரசியல் இருக்குது, யாரெல்லாம் சைடு கேப்பில் ஸ்கோர் பண்ணுறாங்க, எங்கெல்லாம் ஊடகங்களை எந்த அளவுக்கு பெருசு பண்ணுறாங்கன்னா ஒரு சிம்பிள் சான்ஸ். அதானா நூற்றி எழுபத்தஞ்சு பில்லியன் டாலரில் நூற்றி முப்பத்தஞ்சு பில்லியன் டாலர் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளாரே சேல்ஸ் பண்ணிடுறோம். ஆக்சுவலாக அமெரிக்கா தான் ஆர்டர் கொடுக்குறது, அவங்க தான், இல்லைன்னா இல்லை. அதான் சொன்னேன், அமெரிக்கா நிறுவனங்கள் வந்து இங்கே இந்தியாவுக்குள்ளாரே பிராண்டட் இருக்காங்கல்ல. இப்போ நம்ம ஜாக்கி நிறுவனத்தை எடுத்துக்கிட்டாலும் அது அமெரிக்காவோட நிறுவனம் தான். அந்த மாதிரி நீங்கள் மேக்சிமம் நிறுவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அங்கிருந்து இந்தியாவுக்குள்ளேயே ஆடைகளை வாங்கி இங்கேயே ஆர்டர் கொடுத்து இங்கேயே சேல்ஸ் பண்ணிடுறாங்க. அப்போ நூற்றி எழுபத்தஞ்சில் நூற்றி முப்பத்தஞ்சு போச்சுன்னா மீதி நம்ம வந்து நாற்பது பில்லியன் டாலர் தான் நம்ம ஆல்மோஸ்ட் ஏற்றுமதி பண்ணுறோம். அந்த நாற்பது பில்லியன் டாலரில் கூட இது வந்து அப்ராக்சிமேட் கணக்கு தான். ஏன்னா நம்ம அமெரிக்காவுக்கே நாற்பது பில்லியன் ஏற்றுமதி பண்ணுறோன்னா இன்னும் மற்ற நாடுகளும் சேர்ந்து வருது. நான் ஓவரால் கணக்கில் சொல்கிறேன் நான். இப்போ நாம் ஒரு சிம்பிளாக இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நாற்பது பில்லியன் லாஸ் கிடையாது, ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு பில்லியன் இருக்கும் இல்லையா? இதை நம்ம அடுத்து ஒரு நாற்பது நாடுகள் இருக்குது, அதுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலாம், செய்யலாம். எதற்குமே உடனே அப்படியே இன்னைக்கு நைட்டு போச்சுன்னா எனக்கு வெடிஞ்சா எனக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா அது கிடைக்காது. ஏன்னா அது விமர்சன ரீதியாக வைக்கலாம். நம்ம இதை சொல்யூஷனை நோக்கி நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டோம், நமக்காக ஒரு நேரம் வரும்போது கஷ்டப்பட்டோம் அப்படின்னா எப்பவுமே நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கலான்றது ஒரு கூடுதல் தகவல் சொல்லலாம். இப்போ நம்ம நாற்பது நாடுகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், உடனடியாக பண்ணுறோம்னு நினைக்கிறோம். நம்மளுடைய குரோத் ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாமே காணாமல் போயிடும். நம்ம எல்லா நாடுகளோட ஏற்றுமதியில் அமெரிக்கா வந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீனில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கூட கிடையாது நம்ம ஏற்றுமதி பண்ணுறதுல. மீதி மற்ற நாடுகள் தான் அதிகமாக இருக்குது. யூகேலாம் இன்றைக்கி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்குது. ஒன்று பண்ணுவாங்கன்னா யூகே அவங்க வாங்கிட்டு அவங்க அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு அனுப்பி விடுவாங்க, அவ்வளோதான். So simple. இதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் கொஞ்சம் லேட் ஆகுங்க, அவ்வளோதாங்க. மற்றபடிலாம் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. இன்று காலைல கூட ஊடகங்கள் ரொம்ப பெருசாக சொன்னாங்க, டாலர் வந்து பயங்கரமாக வீழ்ச்சி அடைஞ்சிருச்சுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. டாலர் வீழ்ச்சி அப்படின்றத வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு நாடு இப்போ வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியா நிறுவனத்துலேருந்து வெளியேற ஆரம்பித்தாங்கன்னா நம்ம டாலர் மதிப்பை நம்ம லூஸ் பண்ணிக்கிறோம்னு அர்த்தம். நாங்கள் இது மாதிரி எங்கள் மதிப்பு கொஞ்சம் குறைச்சிக்கிறோம், நீ இங்கேயே ஹோல்டு பண்ணுங்க அப்படின்னு தான் அர்த்தம். அது இது வந்து எவ்வளோ பெரிய தாக்கம் ஏற்படும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு பத்து பர்சன்ட் இருக்கும். ஆனால் இதையே இந்தியாவுடைய பொருளாதாரத்தை முடக்கிற அளவுக்கு இருக்குமா அப்படின்னா அது அதிகமாக போச்சுன்னா இருக்கும். இன்றைக்கி ஜிடிபியோட வளர்ச்சி வந்து இன்றைக்கி உலகளாவிய அளவில் பெரிய ஒரு பாசிட்டிவாக கொண்டு போயிருக்கு. நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இப்போ வீழ்ச்சி எல்லாமே இப்போ கூட தற்காலிக தன்மை. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏழு புள்ளி எட்டு அளவுக்கான ஜிடிபி வளர்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த சார்ட்டை கூட அடுத்தடுத்து பா காட்டுறோம் பாருங்கள். ப்ரிடிக்ஷன் வந்து ஆறு புள்ளி எட்டு தான் வரும்னாங்க. ஆனால் நம்ம ஏழு புள்ளி எட்டு தாண்டி வந்து போயிட்டுருக்கிறோன்றது ஒரு கூடுதல் சிறப்பு அம்சமாக நம்ம பார்க்குறோம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு தடவை நம்ம பதினேழு பதிமூணு புள்ளி அஞ்செல்லாம் போயிருந்தோம் பெரிய சாதனையாக. அதுக்கப்புறம் இப்போ ஏழு புள்ளி எட்டு இந்த பொருளாதாரம் மந்த நிலையில். உங்களுக்கு ஒன்றே ஒரு சந்தேகம் தோன்றும், அது எப்படிப்பா பொருளாதாரம் மந்த நிலை அப்படின்னா, இப்போ கூட நான் சொல்கிறேங்க, நம்மளுடைய பொருளாதாரம் அது எந்த சூழ்நிலையாலும் சரி, ஆதி முதல் அந்த முறையினாலும் சரி, எல்லா நாடை விட நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோங்க. உங்களுக்கு இந்த இன்றைக்கி டீட்டெயில் பாருங்கள், இதே குவார்ட்டர் பீரியடில் நம்ம ஏழு புள்ளி எட்டு அப்படின்னா அந்த ஜி செவன் நாடுகள்னு பெருமை தட்டிக்கிற நாடுகள்லாம் எவ்வளோ தெரியுமா இருக்காங்க? அமெரிக்கா மூணு புள்ளி மூணு, யூகே வந்து ஒன்று புள்ளி ரெண்டு, ஜப்பான் ஒன்று புள்ளி ரெண்டு, ஜெர்மனி ஜீரோ புள்ளி ரெண்டு, பிரான்ஸ் ஒன்று புள்ளி ஒன்று, இத்தாலி ஜீரோ புள்ளி ஒம்பது, கனடா ஒன்று புள்ளி ஆறு. ஆவரேஜாக ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட் வருது. ஆனால் நம்ம எவ்வளோ இண்டிவிஜுவலாக ஏழு புள்ளி எட்டு பர்சன்ட் இருக்கும். அதனால் வந்து நம்ம ஃபீல் பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிள், சூப்பராக போயிட்டுருக்கோம். Don't worry B ஹாப்பின்னு மாதிரி தான் இது. நீங்கள் அரசியலெல்லாம் பார்க்காதீங்க. நான் ஜென்ரலாக எனக்கு தெரிஞ்ச நாம் நான் இத்தனை நாள் கற்றுக்கிட்ட ஜியோ பாலிடிக்ஸ் அடிப்படையில் சொல்கிறேன். நான் இன்னொரு ஆங்கிள் கூட சொல்லட்டுமா? இதே மாதிரி தாங்க ரெண்டாயிரத்தி ஒம்பதில் இந்தியா அணு ஆயுத சோதனை விடும்போது அமெரிக்கா வந்து பயங்கரமாக நம்மளை மிரட்டினாங்க. அது இப்போ போட்ட தடையெல்லாம் விட அப்போ அதிகங்க. நம்ம இப்போ ஷிஃப்ட்டு கோடு பேன்லாம் வந்து பண்ணாங்க. அப்போ வந்து நம்ம ஈரான்கிட்ட எண்ணெய் வாங்குகிறோம், ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வாங்குகிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பதில் கொஞ்சம் நார்மலாவது உடனே அமெரிக்கா வந்து ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. என்ன ஆஃபர்னால், இங்கே பாருங்கள், நீங்கள் ஈரான்கிட்ட ஆயில் வாங்கக்கூடாது, அப்படி வாங்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் குறைக்கிறேன்னாங்க. அப்போ இருந்தாலும் அப்போ இருந்த மத்திய அரசாங்கம் வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி ஒம்பதில். அப்போ காங்கிரஸ் இருந்தாங்க, அப்போ வாங்கினாங்க. அப்போ வாங்கும்போது இதே அந்தானிகே என்ன அதானிகே அம்பானிகே இருந்தாங்களான்னா இல்லை. ஏன்னா நாட்டின் நலன் கருதி வாங்கினாங்க. அப்போ அது ஒரு பாயிண்ட் முக்கியங்க. அப்போ நாட்டின் நலன் கருதி வாங்கினாங்க நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ இப்பயும் நீங்கள் தனி மனித நன்மைக்காகலாம் அது ஒரு சில பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கலாம். ஆனால் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வாங்குறான்றது ஒரு கூடுதல் தகவல். நான் அரசியலுக்கு அப்பாற்பட்ட கருத்தை சொல்லிட்டு இருக்கேன் நான். அதனால் ரெண்டாயிரத்தி ஒம்பது இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, ரெண்டாயிரத்தி ஒம்பதில் நம்ம வாங்கிட்டு அந்த பேமெண்ட் எப்போ தெரியுமா லாஸ்ட்டாக பண்ணோம்? ரெண்டாயிரத்தி பதினாலு எண்டில் தான் பண்ணோம். ஏன்னா இடையில அவங்க ஹோல்டு பண்ணால் கூட ஈரான் என்ன தெரியுமா பண்ணாங்க, பரவாயில்ல நீங்கள் அன்பேமெண்ட்டாக கூட நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அன்ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம பே பண்ண முடியாத அளவுக்கு அன்ஃப்ரீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வாங்கினது ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் பே பண்ணோம். அப்போ என்ன நன்மைக்காக அப்போ நம்ம வாங்கணும்? ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒன்று புள்ளி அறுபத்தஞ்சு பில்லியன் நம்ம செட்டில் பண்ணோம். அப்போ அன்னைக்கு பண்ணது கரெக்ட் அப்படின்னா இன்னைக்கு பண்ணதும் கரெக்டு தான். ஏன்னா நம்ம அன்னைக்கு கூட ஆப் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது.
அதே அமெரிக்கா நம்மளுக்கு வாய்ப்புகள் கொடுத்தாங்க, ஈரான் கிட்ட வாங்காதீங்க, நான் அவங்களுமே பொருளாதார போட போகிறோம். ஏன்னா பதினாலுக்கு அப்புறம் முன்னாடி கூட நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு வேணால் நாங்கள் வாய்ப்பு கொடுக்குறோம், எங்ககிட்ட வேணால் வாங்குங்க, இல்லை நீ வேறு ஆளுக்கிட்ட கூட வாங்குங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அதே மீறி நம்ம வாங்கணும். அதே தாங்க எல்லாமே அவங்கவுங்களுக்குன்னு வரும்போது அது பிரச்சனை இல்லைங்க, மற்றவங்களுக்குன்னு வந்தால் அது வேறு விதமாக மாற்றுறாங்கன்றது தான். நீங்கள் அரசியலில் தாக்குங்க, என்னன்னாலும் பண்ணுங்க, அது ஓகே தான். பட் இந்த நிகழ்வு இருந்தது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா பத்திரிகைகள் வந்து பலமாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ராய்டர்ஸ் வந்து மறுபடியும் பயங்கரமாக அப்படி வெறுப்பேற்றிட்டாங்க அமெரிக்காவை. இப்போ ரிலையன்ஸ் நிறுவனமும் திரும்பியும் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இன்னும் இரண்டு மூன்று நிறுவனங்கள் வந்து முன்பை விட அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்கா வந்து மதிக்கவே இல்லை, அமெரிக்கா வந்து ஒரு அப்படின்ற அளவு கூட மதிக்கலை, இந்தியா பயங்கரமாக போயிட்டு இருக்குன்ற மாதிரியும் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க எதிர்ப்பாளர்கள் வந்து இந்தியாவை ப்ரைஸ் பண்ணுறாங்க. இங்கே எப்படி அமெரிக்காவை ப்ரைஸ் பண்ணுறாங்களோ அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இந்தியாவை ப்ரைஸ் பண்ணுறாங்க. இந்தியா சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க இந்த கேமில், அவங்களுக்கு என்ன அவங்க சொன்ன உடனே கேட்கணுமன்ற மாதிரிலாம் இன்னும் ஒரு சில செய்தியெல்லாம் பார்த்தேன். மேபி அது இங்கே இருக்கிறவங்க கூட ஜென்ரேட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த கருத்தில் இருக்கிற சார அம்சம் உண்மைதான். நம்ம இரநூறு வருஷமாக நம்ம ஆண்ட, அதாவது நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருந்த யூகேவே நம்ம சமாளிச்சிட்டோம். அதுக்கப்புறம் துரத்தி அடித்தோம். அதுக்கப்புறம் பல பொருளாதார தடைகளை போட்டாங்க. அதாவது நம்ம விண்வெளியில் அனுப்பணும் இல்லையா, அதை நிலவுக்கு அனுப்பணும் இல்லையா, நிலவுக்கு அனுப்பின செலவு இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து கோல்ஃப் அமைக்கிறார் இல்லையா சொந்த இதுக்காக, அந்த கோல்ஃப் அமைக்கிறத விட கம்மி செலவில் அனுப்பியிருக்காங்க இந்தியா, அதனால் நீங்கள் குறைச்சி மதிப்பிடாதீங்கன்ற மாதிரி ச த தகவல்கள் அங்கிருந்து வந்தது. இது எல்லாமே அவங்க அந்த அளவுக்கு ப்ரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க, பார்க்கலாம். ஆனால் இது எல்லாமே நம்ம பேசுறது ஒரு கட்டத்தில் நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் போக போக நெருக்கடிகள்னு வரும்போது கொஞ்சம் டஃப்பு தான் இருக்கும். இந்தியா வந்து நிறைய விஷயங்களை பாதிக்கப்படுவாங்க. அது கண்டிப்பாக ஒரு வருஷம் வரைக்கும் இழுத்துரும். அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம் கூட. அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறாங்கன்னா, ஜப்பானுக்கு போகிற பயணத்தை வந்து ரொம்ப உற்று நோக்குறாங்க அமெரிக்காவே. ஏன்னா அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறத விட அங்கே மோடி அவர்கள் போயிட்டு என்னென்ன பேச போகிறாங்க, இந்தியா என்னெல்லாம் ஒப்பந்தம் போட போகிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து பயங்கரமாக உற்று நோக்கிட்டு இருக்காங்க. இப்போ மெட்ரோ திட்டம் பெரும்பாலும் ஜப்பானுடைய வங்கி கிட்ட தான் கடன் வாங்கி நம்ம பண்ணுறோம். மேக்ஸிமம் இந்தியா ஃபுல்லாக பார்த்தோன்னா ஜப்பானுடைய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் கூட நம்ம மேக்ஸிமம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே சென்னையில் கூட பார்த்தோன்னா ஜப்பான் நிறுவனங்கள் வந்து அது ஜீரோ பர்சன்ட் வட்டியில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம ரிட்டர்ன் பேமெண்ட் கொடுத்தா போதுன்ற மாதிரிலாம் அக்ரிமெண்ட் நம்ம இதுக்கு முன்னாடியே கூட இருக்குது. அப்புறம் செமிகண்டக்டர் வரைக்கும், அப்புறம் ஜப்பான்கிட்ட இருந்து அடுத்தடுத்த ஒப்பந்தங்கள் மட்டும் ஒரு பத்து அக்ரிமெண்ட்டு. இந்த பத்து அக்ரிமெண்ட்டில் இன்னொரு ஒரு சூப்பரான நியூஸ் தெரியுமா, அடுத்த பத்து வருஷத்தில் டென் ட்ரில்லியன் அளவுக்கு நம்ம அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து அஞ்சு லட்சம் மக்கள் அடுத்த அஞ்சு வருஷத்தில் இந்தியாவுடைய மக்களை கேட்குறாங்க. ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ், அப்புறம் நாலேஜபிள் பர்சன்ஸ் எல்லாருமே வந்து கேட்குறாங்க. பெரிய விஷயங்க, அஞ்சு லட்சம் பேர் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம் நம்ம. அது இல்லாமல் ரஷ்யா வேறு கேட்குறாங்க. இனி இங்கேயே வேலை செய்கிறதுக்கு ஆள் இருக்காது போல், அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு மோஸ்ட் வாண்டடாகிறாங்க நம்ம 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 மக்கள். அதுக்கான காரணத்தையும் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். ஏன் நம்ம இந்திய மக்களுக்கான அந்த ட்ரஸ்டபிலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு கூட யூகேல ஒரு சர்வே பார்த்தேன் நான். யூகேல இந்த ரேபிஸ்ட்டுக்கான சர்வே, இங்கேருந்து அகதிகளாக போனவங்க, இங்கேருந்து அந்த நாட்டுக்குள்ளே போனவங்க, அந்த சர்வேல பார்த்தோன்னா பத்தாயிரம் பேர்த்தில் யார் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற நாடு வந்து ஆப்கானிஸ்தான், அடுத்து Eritrea, Algeria, Somalia, Sudan, Albania, Iraq, Iran, Egypt, Morocco, Kenya, Romania, Bangladesh அப்படின்னு நான் ரவுண்ட் பண்ணிட்டு பாருன்னா உக்ரைன் பாருங்கள், அகதிகளாக கூட்டு போய் வச்சுவங்க பாரு, ஆயிரம் பேர்த்தில் பதினஞ்சு பேர் அவனுங்களும் பண்ணியிருக்கிறானுங்க. சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான். அப்படியே இந்த லிஸ்ட்டில் பாருங்கள், எங்கே தேனாலும் நீங்கள் இந்தியாவே இருக்காதுங்க. இத்தனைக்கும் அவங்க பிரிட்டிஷ் மக்கள் கூட ஆறு புள்ளி ஐம்பது இருக்காங்க. ஆனால் இங்கிருந்து போன இந்திய மக்கள் வந்து இங்கே மட்டும் இல்லை, மேக்சிமம் ஏதோ நீங்கள் ஒன்று இரண்டு பார்க்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம இந்திய மக்கள் வந்து ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம எங்கேயுமே வாண்டட் தான், அதுதான் எண்ணம் போல வாழ்வு தான், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான். அதனால் நமக்கான மக்களுக்கான அழைப்பு வந்து இதுக்கப்புறம் வந்துட்டே தான் இருக்குது. ஏன்னா ஐரோப்பா மக்களும் சரி, அங்கே எல்லாமே அவங்களால உற்பத்தி பண்ண முடியல. என்னத்த ஜனத்தொகையும் அந்த ஜனத்தொகையை உற்பத்தி பண்ண முடியாதனால கூப்பிடலாமாங்க அப்படின்ற மாதிரி தான் இனி நம்ம அதுக்கும் போக வேண்டிய ஒரு வேலையாக இருக்கிறதுன்னு ஒரு கூடுதல் தகவல். ரஷ்யாவும் வாங்கன்றாங்க, இங்கேயும் வாங்கன்றாங்க. அதனால் don't worry, be happy, ரொம்ப சிறப்பாக இருக்கும். பத்து அக்ரிமெண்ட் என்னென்ன போட்டிருக்காங்க. இந்தியா வந்து ஜாயிண்ட் டிக்ளரேஷன் செக்யூரிட்டி கோஆப்ரேஷனில், அப்புறம் ஹியூமன் ரிசோர்ஸ் நிறைய எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம். அப்புறம் ஜப்பானுடைய ஏரோஸ்பேஸ் வந்து நம்ம ஸ்பேஸ் ரிசர்ச்சோட இணைக்க போகிறாங்க. குறிப்பாக joint lunar polar exploration missile வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அப்புறம் க்ளீன் ஹைட்ரஜன் அண்ட் அம்மோனியா அது ஜாயிண்ட் டிக்ளரேஷனாக கொண்டு வராங்க. அப்புறம் military of science and technology and military education, culture, sports, science அதுக்கும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம். ஜாயிண்ட் கிரெடிட் அண்ட் மெக்கானிசம், அப்புறம் ஜப்பானுடைய டிஜிட்டல் பார்ட்னர்ஷிப் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லிட்டு நம்ம அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக நம்ம பத்து அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்கோம். சரி, இந்த முக்கியமான கட்டத்தில் இங்கே இன்னொரு சம்பவம் பார்த்தேன் நான். இன்றைக்கி நீர்மூழ்கி கப்பல், குறிப்பாக ரஷ்யா சீனானுடைய நீர்மூழ்கி கப்பல் இப்போ ஜப்பான்கிட்ட போயிட்டு லைட்டாக அப்படி தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்களாம். ஒருவேளை என்ன இவங்க பேசிக்கிறாங்கன்னு பார்த்துருப்பாங்களா, இல்லை இந்த ஒரு சம்பவம் ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருந்து இது இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகள். ஓஃப் நான் மேக்ஸிமம் பாசிட்டிவாக தான் நான் சொல்லியிருக்கேன் நான். ஒரு சிலர் வந்து ரொம்ப நெகட்டிவாக எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவான செய்திகள் இருக்க தான் செய்யுது. அது போ வருகின்ற நாட்களில் நம்ம பார்க்க தான் போகிறோம் நம்ம, அதுவும் கூடுதல் தகவல். சரி, அதை தாண்டி நம்ம வந்து இங்கே உக்ரைன் கிட்ட போயிடலாம். ஏன்னா இன்றைக்கி ஜெலன்ஸ்கி வந்து ட்ரம்பையா நீங்கள் அனௌன்ஸ் பண்ணி ஒரு மாதம் ஒரு மாதம் இல்லை ரெண்டு வாரம் தாண்டிடுச்சு, கொஞ்சம் பொருளாதார தடை வச்சிங்கன்னா பரவாயில்லன்ற மாதிரி வந்து கேட்டிருக்கிறாரு. ஆனால் இப்போ அவன் பிபிசி வந்து ரொம்ப வருத்தமாக சொல்லிட்டாங்க, ட்ரம்ப் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டயர்ட் ஆகிட்டாராம். அப்படியே இன்றைக்கெல்லாம் வந்து அப்படி இப்படி சோர்ந்து இப்படி ருசுன்னு போயிட்டு அப்படியே கிட்டத்தட்ட வெல்ற மாதிரி போய் கடைசியில் அவங்க ஒய்ஃப் போய் தாங்கி பிடிச்சாலும் என்னங்க அப்படின்னு ஓடி போய் பிடிச்சி என்னங்க உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு, இல்லை என்னால் உக்ரைன் ரஷ்யா போகிற நிறுத்த முடியல, I full so tired Melania அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்களாம். அப்போ காஃபிலாம் கொடுத்து ரொம்ப ரொம்ப டயர்ட் ஆகிட்டாராம் மனுஷன் அப்படின்ற மாதிரி பிபிசி வந்து பெல்ட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க இப்போ யார்? ட்ரம்ப் அவர்களை. சரி, நீ ஏன்பா எலியப்பா அம்மனமாக ஓடுது, அவராவது ரொம்ப டயர்டாக வருது அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு எனக்கு பிபிசி இந்த இடத்துல இந்த வாயால் தானே பனாமா வந்து தேவை ஏற்பட்டால் இராணுவத்தையும் அனுப்பி நாங்கள் கைப்பற்றுவோம், சீனானுடைய ஆக்கிரமிப்பு இருந்தது அப்படின்னு சொன்ன இந்த வாய் தானே. கிரீன்லாந்து வந்து தேவைப்பட்டால் இராணுவத்தை அனுப்பி நான் கைப்பற்றுவோம் யாராக இருந்தாலும் சரின்னு மிரட்டினது இந்த வாய் தானே. நேற்று கூட கூப்பிட்டு டென்மார்க்கை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுனது நீங்கள் தானே, அமைதி விரும்புகிற நாடு தானே. நேற்று வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு சோல்ஜர்ஸ் பக்கம் இருந்தாங்க வெனிசுலா பக்கத்தில். இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறு சோல்ஜர்ஸ் அனுப்பி முடிஞ்சால் வெனிலாவை தும்ச வெனிலானே வருது பாருங்க, வெனிலா ஐஸ்கிரீம் மாதிரி வெனிசுலாவை வந்து தும்சம் பண்ணுங்கன்னு அங்கே வெனிசுலாவில் வேற அவங்க இராணுவ வீரர்களை வெறித்தனமா இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டும், எங்கள் தலைவர் வந்து மதுரோ அவர்கள் தான், விடமாட்டம், அடிப்போம் நொறுப்போம், ஹோ ஹோ ஆ ஹா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து கத்திட்டு இருக்காங்க. அந்த வாய்ஸ் எல்லாம் போட்டோம்னா நீங்க சாக்காயிடுவீங்க. அந்த மாதிரி அங்க ஒரு பக்கம் கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவரெல்லாம் யாரு? ஒருவேளை மறுவைத்த ட்ரம்பா இருப்பாரா? முன்ன இந்த டயர்டான ட்ரம்ப் வேற, இந்த மறுவைத்த ட்ரம்ப் தான் இப்படி இருப்பாரான்னு தெரியல, எனக்கு வேற சந்தேகமா இருக்கு. யாரா இருக்கும்? அது தேவைப்பட்டா ஈரானை முடிச்சு தள்ளிடும்னு சொல்றது யாரு? அப்ப இங்க காசாவுக்குள் நடக்கிற யுத்தம் யாரு? அப்ப அவதிக்குள்ள நடக்கப்படுகிற தாக்குதல்லாம் யாரு? இங்கெல்லாம் யாரு சார் இது? இல்ல அதுக்கெல்லாம் டயர்ட் ஆகலையா? எனக்கு அதுக்கான பதில்கள் இல்லை. உங்களுடைய நோக்கமும் உங்களுடைய தாக்கமும் கரெக்டா இல்லைன்னு எனக்கு தோணுது, வேற ஒன்றும் இல்லை. ஐரோப்பா நாடுகள் வந்து எவ்வளோ ஃபேக்காக ஒன்றும் ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்றதான் ஒரு ஏக்கமும் கூட. இப்போ ஜெலன்ஸ்கி நீங்கள் என்ன பண்ணிட்டாரு, மூணு கண்டிஷன். எனக்கு இந்த ஸ்டில்லை பார்த்தா எனக்கு கூட டென்ஷனாக இல்லை, சரி ஓகே அவங்க கெத்து காட்டுறாங்க ஓகே தான் நினச்சேன். பட் இந்த ஸ்டில் வந்து எப்போல்லாம் உக்ரைன் பத்திரிகைகள் போடுறாங்களோ அப்போல்லாம் அங்கே ரஷ்யா வெறியாகி தாக்குதல் அதிகம் பண்ணுறாங்க. அப்படியே மேசியை முறுக்கிற மாதிரி இப்படி போடுறாருல்ல, இந்த ஸ்டில்லை பாருங்க, பார்த்தாவே அடுத்த ரெண்டு நாளுக்குள்ள பெருசாக தாக்கல் நடத்துறாங்க. ஓஹோ ஸ்டில்லு போடுறேன் ஸ்டில்லு அப்படின்னு நினச்சி ரொம்ப பெரிய தாக்கல் நிகழ்த்திடுறாங்க இன்னைக்கு. அதுவுமே கூடுதல் தகவல். எனக்கு என்ன பண்ணுவீங்களே தெரியாது. அமைதின்னு வந்துட்டா எனக்கு மிலிட்ரி ட்ரூப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிறுத்தணும், பயங்கரமாக எல்லா நாடுகளும் நிறுத்தி தான் ஆகணுன்ட்டார். ரொம்ப பெருசாக இப்போ உலகத் தலைவர் ஆகிட்டார். இப்போ இவர் வந்து இப்போ ஐரோப்பாவை கண்டிஷன் போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் வந்து இந்த நேட்டோவுடைய நாடுகளை எனக்கு உறுதியளிச்சிடணும். எனக்கு சும்மாலாம் எந்த நாடும் ப எந்த பகுதியும் கொடுக்காம ரொம்ப ஸ்ட்ராங்காக அடித்தா முடிச்சிடுற மாதிரி எனக்கு வந்து உறுதி கொடுக்கணும். மூன்றாவது, ரஷ்யாவுடைய சொத்துக்கள்லாம் முடக்கிட்டு இங்கே சேதாரம் அடைஞ்சதெல்லாம் கட்டி மறுகட்டமைப்பு பண்ணுறதுக்கும் அடுத்தடுத்து பொருளாதார தடைகளை போட்டுகிட்டே இருக்கணும். இது மூணும் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்படி மோசி முறுக்கிட்ட வந்து போசை கொடுக்குறாரு. சரி ஓகேப்பா, அதாவது த பாலிசான் your கோட்டுன்ற மாதிரி இப்போ நீ தான் ராஜா அந்த ஏரியாவுக்கு. ஏன்னா ஐரோப்பானுடைய சுதந்திரத்தை வேற பாதுகாக்கிற இல்லையா, அதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சி என்ன பண்ணிட்டாங்க, யார் வடிவேலு அவங்க தங்கச்சி தான் சொல்கிறேன், உருசலா வாண்டர் இல்லையானவங்க, இதுக்கு மேலாம் நம்ம பொறுமையாக இருக்க முடியாது. ஒரு நாடு வந்து இந்த அளவுக்கு ஒரு proxy war, hybrid attack, cyber attack, என்னென்ன அட்டாக் பண்ண முடியுமோ, ஹார்ட் அட்டாக்கு, எல்லா அட்டாக்கும் பண்ணி நம்மளை வந்து ஒன்றுமே இல்லாமல் இப்போ எல்லை பகுதியில் எல்லா அகதிகளும் இப்போ ஐரோப்பாவுக்குள்ளே வர்றதுக்கு முக்கிய காரணமே ரஷ்யா தானா. நான் கூட வேறு என்னமோ நினச்சேன், வந்துருச்சு. இப்போ ஐரோப்பா தான் அகதிகளை ஃபுல்லாக உள்ளே அனுப்பி ஐரோப்பா ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு மிக முக்கிய காரணமே ஐரோப்பா தான் வந்துட்டாங்க. உங்கள் கக்கூசில் தண்ணி வரலனா கூட ஐரோப்பா தான், அதுக்கு தடை நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதனால் ரஷ்யாவுடைய சொத்துக்கள் மட்டும் இப்போ ஐரோப்பாவில் இரநூறு பில்லியன் இருக்குது. இனியும் தாமதப்படுத்த வேண்டாம், திருட வேண்டும். திருடிய சொத்துக்களை உடனடியாக கமிஷன் எடுத்துக்கொண்டு அமெரிக்கா கொஞ்சம் கமிஷனை கொடுத்து விட்டு நாம் இந்த பக்கம் கொடுக்கலான்னு இருக்காங்க. மேபி இந்த ஐரோப்பா நாடுகள்லாம் கொஞ்சம் ட்ரம்ப் என்ன கன்வெர்ஸ் பண்ணுவாங்கன்னா, தலைவா கொஞ்சம் அமைதியாரு, இரநூறு பில்லியன் சொத்து இருக்குது, ஒரு ஐம்பது பில்லியன் நீ வச்சுக்கோ, மீதி நூற்றம்பது பில்லியன் இருக்குது, நாங்கள் கொஞ்சம் எடுத்துக்கிறோம், மீதி ஏதோ போனால் போது நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு மாதிரி கூட பேசியிருப்பாங்க. ஏன்னா ஜெலன்ஸ்கி ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கிறாரு, இந்த ரஷ்யாவுடைய திருடப்பட்ட சொத்துக்களை முறையாக முறையாக என்கிட்ட கொடுக்குறாங்களான்னா கொடுக்குறதில்ல. ஃபார் அன் எக்ஸாம்பிள் பத்து பில்லியன் பக்கம் வாங்கினாங்கன்னா அதில் சும்மா ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட கொடுக்குறதில்ல. இப்போ ஒரு பத்து லட்சம் வாங்குறாங்க, இல்லை பத்து கோடி வாங்குறாங்கன்னா எனக்கு பத்து லட்சம் கூட வந்து சேரதில்ல, அவங்களே ஆட்டியை போட்டுட்டு திருட்டு பணம் கணக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா, அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு சுமத்தினாரு. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணமும் கூட. அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம காசா கிட்ட வந்தோம் அப்படின்னா துருக்கி இன்றைக்கி வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க. இன்றைக்கலாம் இன்றைக்கி வந்து எமோஷனலாக வந்து இத்தனை நாள்லாம் பேருக்கு தான் கண்டனம் தெரிவித்தாங்க, பேருக்கு தான் வந்து தடை விதித்தாங்க. இப்போல்லாம் வந்து வான்பரப்பே இழுத்து மூடிட்டாங்க. இஸ்ரேல் விமானங்கள் பறக்கக்கூடாதுன்ட்டாங்க, பறத்தா சுட்டு தள்ளிடுன்ட்டாங்க. இஸ்ரேலுக்கு இனிமேட்டு எந்த கப்பல்களும் போகக்கூடாதுன்ற மாதிரியான சொன்னாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க சொல்லும்போது கூட ஒரு மூணு துருக்கிக்கு ரிலேட்டடான கப்பல் அந்த இடத்துல இருந்தது. அப்போ இதுக்கு முன்னாடி இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏற்றுமதி தடை வச்சாங்களே, அதெல்லாம் பொய்யா கோபால்? அப்போ இன்றைக்கி சொல்கிறது நிஜம் நம்ம நம்பலாமா? ஏன்னா இதே தடை வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி போட்டாங்க யுவரானர். இனி நாங்கள் இஸ்ரேலுக்கு எல்லா ஏற்றுமதியும் தடை விதிக்கிறோன்னு சொன்னீங்களே, அப்போ அது உண்மையா இல்லை இன்னைக்கு சொல்கிறது உண்மையா, இல்லை மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு சொல்லுவீங்களா அது உண்மையான்னு எனக்கு தெரியல. ஆனால் தடை போட்டாங்க ஐயா, இதை நம்ம உறுதியாக நம்புவோம். நம்பினா தான் நம்மளுக்கு சோறு. இதில் ஐரோப் ஐரோப் பண்ணுற பாருங்க, அமெரிக்கா மார்க்கோ ரூபியா இருக்கிறார்ல ஸ்டேட் செக்ரட்டரி, இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து ஐநாவுடைய ஜெனரல் அசம்பிளி நியூயார்க்கில் நடக்குதுங்க. ஏங்க அபாஸை கலந்துக்கூடாதுன்ட்டாருங்க பாலஸ்தீனுடைய பிரதமர். அவர்லாம் சாதாரண ஆள்லாம் இல்லை, வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு தீவிரவாத மாநிலம் இருக்கிற நாடுகள் அவங்கெல்லாம் அவங்களாம் உள்ளே வரக்கூடாது. அவங்களோட சேர்த்து ஏழு எட்டு பேர் பார்த்துங்க. இந்த மேக்ரன் அவர்களையும் யூகே கிறிஸ்டாம அவங்களுக்கெல்லாம் தடை விதிச்சிட்டு போகிறீங்க. அவங்களும் ரொம்ப கொஞ்சம் விகாரசாக இருக்கிறாங்க, அவங்களும் சேர்த்து தடை வச்சிடாதீங்க, ரொம்ப டேஞ்சர் ஆயிரும்ன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அதே போல் சமீப காலமாக பிரான்ஸ் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு இருக்கும்போது எதிர்க்கட்சி தலைவரான மரீன் லீபன் அவர்கள் வந்து கடுமையான விமர்சனத்தை முன் வைத்திருக்காங்க. இப்போ நீங்கள் பொருளாதார தடைகள் அவங்க கொடுக்கறது எல்லாமே ஹமாஸுக்கு சாதாரணமாக அமைக்கிறது. ஹமாஸ் தான் அந்த வாரை ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னுமே அவங்க பிணைய கைதிகள் அங்கே வச்சுட்டு தான் இருக்காங்க. பிணைய கைதிகளை விடுவிச்சதுக்கப்புறம் இஸ்ரேல் தாக்கல் நடத்துனாங்கன்னா நீங்கள் இந்த தடைகளை போடலாம், இனிமேல் அவங்க கையில் வச்சுட்டு இருக்கிறனால தான் தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஸோ இவரோட நடவடிக்கை கொஞ்சம் சரியில்லை, இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன், எதிர்க்கின்றேன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த நியூஸ் என்னதான்பா ஆச்சுன்னு உங்களுக்கு கேள்வி வரும். ஹவுதிக்குள்ளார ஏதாவது இருந்தது சம்பவம் இருக்கா? ஏன்னா அப்படி ரொம்ப அமைதியாக இருக்குங்க. இப்போ ஒரு நியூஸ் பார்க்குறீங்கல்ல, அவங்க இஸ்ரேலுடைய சேனல் என்ன சொல்கிறாங்கன்னா எல்லா தலைவருமே அவுட்டுன்ற மாதிரி தான் போட்டு காட்டுறாங்க, ஒருத்தர் ரெண்டு பேரை தவிர. ஆனால் இன்னுமே நியூஸ் வரல, ரொம்ப நிசப்தமாக ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த மாதிரி நான் நானும் எவ்வளோ மறுவைத்த நபர்களே திணறாங்க. ஏதாவது கிடைத்து விடுமா, ஏதாவது ஆதாரம் கிடைத்து விடுமா, ஏதாவது செய்தி வந்து விடுமா? ஹவுதிக்குள்ளார சொல்கிறேன் நான், ஒரு செய்தியும் வரவில்லை. கப் சிப்னு அப்படி நிசப்தமாக இருக்குது. மேலேருந்து ஒரு குண்டூசி போட்டால் கூட அந்த சத்தம் கேட்கும், அந்த அளவுக்கு நிசப்தமாக இருக்கிறது. யார் இருந்தார்கள், யார் உயிரோடு இருக்கிறார்கள், இல்லை நிஜமாவே உயிரோடு இருக்கிறாங்களா, இல்லை ஃபேக்காக சொல்கிறாங்களான்ற எந்த ஆதாரமும் கிடைக்கல. நானும் கன்ஃபியூஷன் ஆஃப் இந்தியா அந்த இடத்துல இருக்கிறது என்பது ஒரு கூடுதல் தகவல். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.